श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किह केसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. ஹலோ குட்டீஸ், நம்ம கருடாழ்வாரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். கருடாழ்வார் அப்படின்னு உடனே என்ன ஞாபகம் வருது? மேலே ஆகாசத்தில் பறப்பார், கழுத்தில் வெள்ளையா இருக்கும், நம்ம சேவிப்போம் இல்லையா? அந்த கருடாழ்வாரை பற்றி இப்போ பார்க்கலாம். கருடன் அப்படின்னு உடனே அவர் உயரமா பறப்பார். ஏன் உயரமா பறக்கிறார் அப்படின்னா, அவர் பறவைகளுக்கெல்லாம் ராஜாவாம், அதனால உயரமா பறக்கிறார் அவர். அது மட்டும் இல்ல, பெருமாள் ஸ்ரீமன் நாராயணனுக்கு வாகனமாவும் இருக்கார். அப்பேற்பட்ட அந்த கருடாழ்வார் எல்லா பெருமாள் கோவில்லையும் பெருமாள் கருட வாகனத்துல புறப்பாடு கண்டருளி நம்மெல்லாம் சேவிச்சிருக்கோம். அதே மாதிரி அந்த கருடாழ்வார் அப்படிங்கிறவர் பரவாசுதேவன்னு பெருமாள் ஸ்ரீவைகுண்டத்துல இருக்கார். அவர்கிட்ட நித்தியசூரிகள் அப்படின்னு அனந்தன், கருடன், விஸ்வக்சேனர் அப்படின்னு இவாள்லாம் அங்க நித்தியசூரிகளா இருப்பா. அதுல அந்த நித்தியசூரிகள்லையும் கருடாழ்வார் ஒருத்தரா இருந்துன்னு இருக்கார். அப்பேற்பட்ட அந்த கருடாழ்வார் எவ்வளவு சிறந்தவர் அப்படிங்கிறது நமக்கு இதுலேருந்தே புரியறது. அந்த கருடாழ்வார் மேல ஆகாசத்துல பறக்கிற பொழுது மங்களானி பவந்தோ அப்படின்னு சொல்லணுமா? அப்படி இல்லைனாலும் குங்குமாங்கித தேகாய குந்தேந்து தவளாயச்ச விஷ்ணுவாக நமஸ்துப்யாம் பக்ஷிராஜாயத்தே நமக அப்படின்னுட்டு சொல்லி அவரை சேவிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் போகும் அப்படின்னுட்டும் ஐதீகம். அதே மாதிரி நம்ம பெருமாளை கருட வாகனத்துல பெருமாளை சேவிக்கிற பொழுதும், கருடனை தனியா நம்ம மேலே பறக்கிற போது சேவிக்கிற பொழுதும் அதே மாதிரி சேவிக்கலாம். இதே இந்த க கருடாழ்வார் ஆனி சுவாதியில பெரியாழ்வார் கருடனுடைய அம்சமா அவதாரம் பண்ணியிருக்கார். அடுத்த மாசம் ஆடி சுவாதியில கருடாழ்வார் கருடாழ்வாரோட திருநட்சத்திரம் வருது. இந்த கருடனை நம்ம எப்போ மனசுல நினைச்சுக்கொண்டு நம்ம அவரை சேவிக்கிறோமோ நம்ம கிட்ட இருக்கிற கஷ்டங்கள், மனசுல இருக்கிற கிளேசங்கள் எல்லாமே போயிடுமா. ஏன்னா அவர் வேத ஸ்வரூபனா இருக்கார் கருடாழ்வார். அதனால நமக்கு நம்ம கிட்ட இருந்த கஷ்டங்கள் எல்லாம் போயிடும். இந்த கருடாழ்வாரை வந்து உப்பிலியப்பன் கோவில்ல, உப்பிலியப்பன் கோயிலுக்கு பக்கத்துல நாச்சியார் கோவில் அப்படிங்கிற இடத்துல கல் கருடன் அப்படின்னு சொல்லுவோம். அவர் கருங்கல்லால் ஆனவர். அந்த அவர் விசேஷமானவர். அதே மாதிரி கருடி அப்படின்னு பெண் கருடன் அவளும் இருக்கா, அவளும் அவ் விசேஷமானவா. இந்த பெண் கருடன் கருடி அப்படின்னு சொல்றோம். இந்த இந்த தா தாயாருக்கு மட்டும் கருடி வாகனம், பெருமாளுக்கு கருடா வாகனம். இந்த கரு கருடி வாகனம் அப்படிங்கிறது நூத்தி எட்டு திவ்ய தேசத்திலையுமே நாகப்பட்டினத்துல மட்டும் கருடி வாகனம் உண்டு. அதே சென்னையில பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் அப்படின்னு இருக்கு. அந்த கோவில்லையும் இந்த கருடி வாகனம் உண்டு. இந்த பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் அப்படின்னு சொன்னேனே, அந்த கோவில் பைராகி அப்படிங்கிறவரால கட்டப்பட்டது. அந்த கோவில்லையுமே தாயாருக்கு சிறப்பு மரியாதை உண்டாம். எப்படின்னு கேட்டா, கார்த்திகை மாச உற்சவத்துல ஆறாம் திருநாள் அன்னைக்கு தாயார் கருடி வாகனத்துல புறப்பாடு கண்டருள்றா. அந்த பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில்ல எங்க இருக்கு அப்படின்னா முத்தைய முதலியார் தெரு அப்படின்னு இருக்கு. அங்க அந்த கோவில்ல இந்த கருடி வாகனம் இருக்கு. இதை தவிர்த்து நாகை திரு நாகை அப்படின்னு சொல்றோம், நாகப்பட்டினம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கோவில்லையும் தாயாருக்கு கருடி வாகனம் உண்டு. கருடி அப்படின்னாக்க பெண் கருடன் அப்படின்னு அர்த்தம். அந்த திரு நாகப்பட்டினத்திலையும் தாயாருக்கு இந்த கருடி வாகனத்துல புறப்பாடு கண்டாள்ற கண்டருள்றா. நூத்தி எட்டு திவ்ய தேசத்திலையும் இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் தாயாருக்கு கருடி வாகனம். தாயார் எப்பவுமே கருடி கருட வாகனத்துல நம்ம சேவிச்சிருக்கவே முடியாது. இந்த நாகை திருநாக திருநாகையிலையும் நாகப்பட்டினத்திலையும் அந்த பைராகி பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலையும் மட்டும்தான் சேவிக்க முடியும். இந்த நா நாகை அழகியார் சமேத சௌந்தரராஜ பெருமாள் கோவில் அப்படின்னு நாகப்பட்டினத்துல பிரசித்தமா இருக்கும். இந்த நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல ஒண்ணு. ஏன்னா திருமங்கை ஆழ்வாரால மங்களாசாசனம் செய்யப்பட்ட கோவில் இது. அதனால இது திவ்ய தேசம் அப்படின்னுட்டும் சொல்றோம். இங்க வந்து மூலவர் நீலமேக பெருமாள், உற்சவர் சௌந்தரராஜன், நாகை அழகியார் அப்படின்னு சொல்வா. அதே தாயார் சௌந்தர்யவல்லி கஜலக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவோம் உற்சவரை. இங்க வந்து திருமங்கை ஆழ்வார் இந்த பெருமாளை பாடுறதுக்கு வரார். வந்தா அந்த பெருமாளை பார்த்த மாத்திரத்துல அவருக்கு என்ன பாடணும்னே வரல. அச்சோவோர் அழகியவா அச்சோவோர் அழகியவான்னு சொல்றாரே தவிர்த்து இந்த ஊர் பேர் அவருக்கு டக்குன்னு சொல்ல வரல. ஏன்னா அந்த பெருமாள் அழகுன்னா அழகு, அழகன் பேரழகன், அதனாலதான் அவருக்கு சௌந்தரராஜன்ற பேரே வந்திருக்கு. அப்பேற்பட்ட அந்த தலத்துல திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். இது இந்த கோவிலை நினைச்சுக்கிண்டு யார் கடும் தவம் இயற்றினாலும் அவளுக்கு என்ன வேணுமோ என்ன கேட்கிறாளோ அந்த வரத்தை பெருமாள் கொடுப்பாராம். அதனால துருவன் அப்படிங்கிற ஒரு சிறுவன், சின்னவன், சின்ன பையன் என்ன பண்ணியிருக்கான், கடும் தவம் புரிஞ்சிருக்கான். எதுக்குன்னா இந்த உலகம் முழுதுமே தனக்கு அடிமையா இருக்கணும் அப்படின்னு வரம் வாங்குறதுக்கோசரம் தவம் இருந்திருக்கான். கடுந்தவம் இருந்ததுல பெருமாளும் நல்லா சந்தோஷப்பட்டு அந்த துருவனுக்கு காட்சி கொடுத்திருக்கார். எப்படி கொடுத்திருக்கார்? அழகு, அழகோ அழகு, பேரழகனா காட்சி கொடுத்திருக்கார். அப்படி காட்சி கொடுக்கிற பொழுது துருவன் கண்ணை திறந்து பாக்குறான். பார்த்தா அழகு அழகு, என்ன அழகு! அந்த அழகை கண்டு மயங்கிட்டு பெருமாள் நேர்ல வந்து நின்னுண்டு உனக்கு என்ன வரம் வேணும் கேளு தரேன் அப்படிங்கிறார். அந்த பெருமாளோட பேர் அழகுல மயங்கி இந்த பேர் அழகனை பார்த்தா அவனுக்கு எதுக்கு தவம் இருந்தோங்கிறதே மறந்து போயிடுத்து. வரம் என்ன கேட்டிருக்கான்? தங்களோட பேரழகுல எப்பொழுதும் நான் திளைச்சுன்னு இருக்கணும், அந்த வரம் கொடுங்கன்னு கேட்டிருக்கான். பெருமாள் உடனே உடனே தந்தோம், ததாஸ்து தந்தோம் அப்படின்னுட்டு உடனே அந்த வரத்தை கொடுத்துடுறார். அந்த துருவன் கேட்ட அந்த வரத்தினால இன்னைக்கும் நம்ம அந்த பெருமாளை அழகனோ அழகன், அழகு திருமேனியோட சௌந்தரராஜ பெருமாளா இன்னைக்கும் நம்ம அவரை சேவிச்சுட்டு இருக்கோம். இந்த திருமங்கையாழ்வார் பாடுறதுக்கு மங்களாசாசனம் பண்றதுக்கு வராரோ இல்லையோ, அப்போ என்னன்னா அவர் இந்த திருநாகை பெருமாளை பாடுறதுக்கு அதுக்கு பேர் அச்சோப்பதிகம் அப்படின்னே பேரு. அந்த அச்சோப்பதிகத்துல ஒன்பது பாசுரமும் இந்த தலத்தை பெருமாளை பத்தியே பாடல. ஒவ்வொரு பாசுரத்திலையும் அச்சோவோர் அழகியவா அச்சோவோர் அழகியவா அப்படின்னுட்டு எம்பெருமான எழில் கொஞ்சம் அந்த திருமேனிய சேவிச்சதுல அச்சோவோர் அழகியவா அச்சோவோர் அழகியவானே பாடிட்டார். கடைசி பாட்டுல மட்டும் இந்த பெருமாளோட இந்த ஊர் பேரை சொல்றார். அன்னமும் கேழலும் மீனுமாய ஆதியை நாகை அழகியாரை அப்படின்னு இந்த இடத்துல மட்டும் நாகை அழகியார் அப்படின்னுட்டு இந்த இடத்துல மட்டும்தான் இந்த பெருமாளை பத்தி சொல்லியிருக்கார். அந்த அளவுக்கு பார்க்கறவாளை சொக்க வைக்கிற அழகு திருமேனி அந்த எம்பெருமான். அது மட்டும் இல்லாம இந்த பெருமாள் கிட்ட ஆதிசேஷன் வரம் கேட்டிருக்காராம் தவம் இருந்து. அவருக்கு அந்த அவருடைய தவத்துக்கு மெச்சி உனக்கு என்ன வேணும் கேள் அப்படின்னு இருக்கார். அப்போ ஆதிசேஷன் கேட்டிருக்க, என்னோட பேர்லயே இந்த ஊர் இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கார். ஆதிசேஷனொல்யோ நாகன், நாகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையோ, அதனால நாகன் பட்டினம் அப்படின்னுட்டு இதுக்கு பேர் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் மருவி மருவி நாகப்பட்டினம் அப்படின்னு ஆயிடுத்து. இந்த கோவில்ல அந்த நாள்லெல்லாம் ஏழு நில கோபுரம் இருந்திருக்கு. அந்த கோபுரத்துல விளக்கு எரியறத வச்சுக்கொண்டுதான் கப்பல்ல வர வாளுக்கு இது இந்த ஊர், இங்க ஒரு ஊர் இருக்கு அப்படிங்கிறத அவ ஐடென்டிஃபை பண்ணியிருக்கா. இந்த கோவில்ல பெருமாள் நின்ற திருக்கோலம், இருந்த திருக்கோலம், கிடந்த திருக்கோலம் அப்படின்னு மூன்று விதமான திருக்கோலத்தையும் பெருமாள் காட்சி கொடுக்கிறார். பத்து அவதாரங்களையும் இங்க ஒரு செப்பு தகட்டால ஆன ஒரு மாலையா பெருமாள் இடையில இன்னைக்கும் சாத்தி சாத்தியிருப்பாளாம். இந்த சௌந்தரராஜ பெருமாள் சௌந்தரிய வல்லி கருட வாகனத்துல வேற எங்கேயும் இல்லாத சிறப்பா இங்க மட்டும்தான் சேவிக்க முடியும். இந்த திருக்கோயில்ல கருட பகவான சௌந்தரராஜ பெருமாள் வீட்டிற்க செஞ் செஞ்சதுனால கருட பகவானும் உடா கருட பகவானும் கருடி வாகனமா சேர்ந்து இங்க தாயாரும் பெருமாளும் கருட சேவையில நமக்கெல்லாம் காட்சி கொடுக்குறா. அதனால இந்த பெருமாள் கருட வாகனத்திலையும் தாயார் கருடி வாகனத்திலையும் சேர்ந்து எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாபி சாதிக்கிற பொழுதோ திவ்ய தம்பதிகள் ரெண்டு பேரையும் கருட வாகனத்துல சேவிக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் அவர்களுடைய கஷ்டத்தெல்லாம் போக்கி கொடுத்துட்டு இருக்கா திவ்ய தம்பதிகள். பிரம்மோற்சவத்துல வருஷா வருஷம் பிரம்மோற்சவத்தும் போதோ நான்காம் நாள் பத்து மணிக்கு மூலவர்களுக்கெல்லாம் திருமஞ்சனம் ஆரம்ப நடந்து சாயந்தரம் ரெண்டு பேருமே பெருமாள் கருட பெருமாள் வெள்ளி கருட வாகனத்திலையும் தாயார் வெள்ளி கருடி வாகனத்திலையும் சேவை சாதிக்கிறாளாம். இந்த மாதிரி சேவை தெரு பெருமாளும் தாயாரும் கருட வாகனத்துல சேவிக்கிறதுங்கிறது இங்கே மட்டும்தான் நடக்கிறது. அதே மாதிரி அந்த பைராகி மடத்துல சென்னையில நடக்கிறது, பைராகி பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில்ல. இப்படி எம்பெருமானும் தாயாரும் சேர்ந்து கருட வாகனத்துல இருக்கிற இந்த புறப்பாட்டை நம்ம எல்லாரும் சேவிச்சு பெருமாளுடைய அருளை பெருமாளும் தாயாரும் இருக்கிற போது சேவிச்சு அவளுடைய அருளை பெறலாம். பெருமாள் கோதை நாச்சியார் திருவாடிப்பூரத்துல பிரம்மோற்சவத்தின் போதோ நாலாம் திருநாள் இங்க கருடி வாகனத்துல சேவை சாதிக்கிறாளாம் இதே ஊர்ல. அதுவும் நமக்கு இங்க மட்டும்தான் சேவிக்க முடியும். இப்படி பேரெழிலா இருக்கிற அந்த எம்பெருமானுக்கு பேரெழிலா கருடனும் கருடியும் வாகனமா இருந்து சேவை சாதிக்கிறது நம்ம கண்கொள்ளா காட்சியா நம்மளும் போய் அங்க சேவிச்சு அவளோட அருளை பெறுவோம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.